விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி எஸ்தர் அதிகாரம் ஆறு. யூதர்களின் வெற்றி, மொர்தெகாய் பெற்ற சிறப்பு. ஆண்டவர் அன்று இரவு மன்னருக்கு தூக்கம் வராமல் இருக்கச் செய்தார். ஆகவே குறிப்பேட்டை கொண்டு வந்து தமக்கு படித்து காட்டுமாறு மன்னர் தம் செயலரை பணித்தார். காவற் பணியில் இருந்த இரண்டு அலுவலர்கள் அர்த்தக்சஸ்தா மன்னரை கொல்ல சூழ்ச்சி செய்திருந்தது பற்றி மொர்தெகாய் மன்னரிடம் தெரிவித்தது தொடர்பான குறிப்புகள் அதில் எழுதியிருக்க கண்டார். உடனே மன்னர், இதற்காக மொர்தெகாய்க்கு நாம் என்ன சிறப்பு அல்லது கைமாறு செய்தோம் என்று வினவினார். அவருக்கு தாங்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்று மன்னரின் பணியாளர்கள் மறுமொழி கூறினார்கள். மொர்தெகாய் செய்திருந்த நற்பணி பற்றி மன்னர் விசாரித்துக் கொண்டிருந்த போது ஆமான் அரண்மனை முற்றத்திற்குள் வந்தான். முற்றத்தில் இருப்பவர் யார் என்று மன்னர் வினவினார். தான் ஏற்பாடு செய்திருந்த மரத்தில் மொர்தெகாயை தூக்கிலிடுவது பற்றி பேசுவதற்காக ஆமான் அப்போதுதான் உள்ளே வந்தான். ஆமான் தான் முற்றத்தில் நின்று கொண்டிருக்கிறார் என்று பணியாளர்கள் மன்னரிடம் கூறினார்கள். அவரை உள்ளே வரச் சொல் என்று மன்னர் சொன்னார். பின் மன்னர், நான் பெருமைப்படுத்த விரும்பும் மனிதருக்கு என்ன செய்யலாம் என்று ஆமானிடம் கேட்டார். என்னை தவிர வேறு யாரை மன்னர் பெருமைப்படுத்தப் போகிறார் என்று ஆமான் தனக்குள் நினைத்து கொண்டான். எனவே அவன் மன்னரிடம், மன்னர் பெருமைப்படுத்த விரும்பும் மனிதருக்கென மன்னர் அணியும் விலை உயர்ந்த மெல்லிய ஆடைகளையும் பயன்படுத்தும் குதிரையையும் பணியாளர்கள் கொண்டு வரட்டும். அந்த ஆடைகளை மன்னரின் மதிப்பிற்குரிய நண்பர் ஒருவரிடம் கொடுக்கட்டும். அவர் அவற்றை மன்னர் அன்பு செலுத்தும் அம்மனிதருக்கு அணிவிக்கட்டும். குதிரை மீது அவரை அமர்த்தி நகரின் தெருக்களில் வலம் வரச் செய்து மன்னர் பெருமைப்படுத்தும் ஒவ்வொருவருக்கும் இவ்வாறே செய்யப்பெறும் என அறிவிக்கட்டும் என்றான். அதற்கு மன்னர், சரியாகச் சொன்னீர். அரண்மனையில் பணிபுரியும் மொர்தெகாய்க்கு அவ்வாறே செய்யும். நீர் சொன்னவற்றில் எதையும் விட்டுவிட வேண்டாம் என்று ஆமானிடம் கூறினார். எனவே ஆமான் ஆடைகளையும் குதிரைகளையும் கொண்டு வந்தான். ஆடைகளை மொர்தெகாய்க்கு அணிவித்து குதிரை மீது அவரை அமர்த்தினான். மன்னர் பெருமைப்படுத்த விரும்பும் ஒவ்வொருவருக்கும் இவ்வாறே செய்யப்பெறும் என்று அறிவித்துக் கொண்டே நகரின் தெருக்களில் அவர் வலம் வரச் செய்தான். பின் மொர்தெகாய் அரண்மனைக்கு திரும்பினார். ஆமானோ தன் தலையை மூடிக்கொண்டு துயரத்தோடு தன் வீட்டுக்கு விரைந்தான். தனக்கு நேர்ந்தவற்றையெல்லாம் ஆமான் தன் மனைவி சோசராவிடமும் நண்பர்களிடமும் தெரிவித்தான்.
மொர்தெகாய் யூத இனத்தை சார்ந்தவர் என்றால் அவருக்கு முன்பாக நீர் சிறுமைப்படும் நிலை தொடங்கிவிட்டது என்றால் நீர் வீழ்ச்சி அடைவது உறுதி. அவரை எதிர்த்து வெல்ல உம்மால் முடியாது. ஏனெனில் என்றுமுள்ள கடவுள் அவரோடு இருக்கிறார் என்று அவர்கள் அவனிடம் கூறினார்கள். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே அன்னகர்கள் வந்து எஸ்தர் ஏற்பாடு செய்திருந்த விருந்துக்கு ஆமானை விரைவாக அழைத்துச் சென்றார்கள். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.